Hi நண்பா, தம்பு மெமோரியல் ட்ராஃபி மூன்றாம் ஆண்டு CRICKET டோர்னமெண்ட்டோட ரெண்டாவது வாரத்தில் இருக்கிறோம். இதில் மேட்ச் வந்து யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிபிசிசி அப்படிங்கிற டீமுக்கும் ஐபிசிசி அப்படிங்கிற டீமுக்கும் மேட்ச்சு. இதில் சிபிசிசி டாஸ் வின் பண்ணி பேட்டிங் இறங்கியிருக்கிறாங்க. ஐபிசிசிக்காக முதல் ஓவரை பவர் பிளே ஓவரை வீச வந்திருக்காப்புல Parthi. First over first ball நல்ல உள்ளே வச்ச பாலு தரையோட உருண்டு தான் போயிட்டு இருக்குது.
லெக் சைடிலே வீசப்பட்ட பந்து மிட் விக்கெட்டுக்குள்ளே மடக்கி அடித்துள்ளார்.
பால் ஸ்லோவாக இருக்குது, ஃபோர் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அதை நான்கு தருணம் ஃபீல்டர் வந்து கொண்டிருக்கிறார்.
நல்ல ஒரு குட் ஸ்டாப்.
இரண்டு ரன்கள்.
த்ரீ ரன் கலந்து பார்க்குறாங்க. Two run. First பாலே வந்து நோ பால் வீசி இருக்கிறாப்புல பார்த்தி.
கார்த்திக் அம்பையர் நோ பால் என்று அறிவித்தார்.
அதன் காரணமாக வந்து ஃப்ரீ ஹிட். என்னோட த்ரோ மிஸ்ஸு. நல்ல ஒரு ஃபீல்டிங் தான். சிங்கிள்.
ஒரு ரன்.
பால் நல்ல லைனை பிடிச்சி போயிருக்கிறாங்க.
அழகாக வந்த பந்தை அங்கே நோக்கி லெக் திசையிலே வீசப்பட்ட பந்து ஸ்கொயர் லெக் திசையிலே
டாட் பால். ஆளே இல்லாத திசையில் ஒரு பவுண்ட்ரி பிரேமோட பேட்லேருந்து.
லெக் திசையிலே போடப்பட்ட பந்து அழகாக
டாட் பால்.
திருப்பி அடிக்க முயற்சித்தார்.
ஒரு good stop.
அருமையான ஃபீல்டிங், அருமையான Fielding.
Single.
ஒரு ரன். அழகாக லோவு போட்டார்.
Dot ball over. C B C C தன்னோட அணிக்காக ஒரு ஓவர் முடிஞ்ச நிலைமையில் ஒம்பது ரன் எடுத்துருக்கிறாங்க. விக்கெட் எதுவும் இல்லை.
பேட்டிங் செய்வதற்கு முதல் ஓவரை போட்டு
ஐபிசிசிக்காக இரண்டாவது ஓவர் கடைசி பவர் பிளே ஓவர் வீச வந்துருக்கிறாப்புல பிரகா. பிரகதீஷ் டு பிரேம். ஃபீல்டர் கை தான் போயிட்டு இருக்குது. அங்கே ரன் அவுட்டுக்கு உண்டான வாய்ப்பு. Wicket run out.
மடக்கி அடித்தார். ஷார்ட் சற்று ஆட்டக்களத்தை வெளியேற்றிட்டார். அவரை மதன் மட்டையாளராக உள்ளே வந்துள்ளார்.
சிபிசிசிக்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் மதன் நான் ஸ்ட்ரைக்கில். Dot ball. Excellent delivery. Dot ball. Out appeal பண்ணுறாங்க. லெக் பைன்னு நினைக்கிறேன். Not out. இருந்தாலும் அம்பையரோட டிஸ்கஷன் போயிட்டுருக்குது, பார்ப்போம்.
இருவரும் ஒரு முறை
லாங் ஆன் திசையில் ஃபீல்டர் உள்ள க்ளோஸில் வச்சதுனால பவுண்ட்ரி பிரேமோட பேட்லேருந்து. ஹைட்டு தான் ஏறுது. அந்த பக்கம் ஃபீல்டர் இருக்கிறாங்க. பட் பந்துக்கு வரல.
ஃபீல்டர் உள்ளார்.
ஒன் பிச்சில் தான் எடுக்கிறாரு.
ஆனால் அவர் பந்து இரண்டு ரன்கள் பிடித்தார்.
Two run over. C B C C தன்னோட அணிக்காக ரெண்டு ஓவர் முடிஞ்ச நிலைமையில பாஞ்சு ரன் எடுத்துருக்காங்க. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணிக்கிறாங்க. ஐபிசிசிக்காக அடுத்த நியூ பவுலர் யுவராஜ். ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது சிபிசிசியோட batsman Madan.
மிடான் பந்து லாக்கடாக பார்த்து லெக் திசையிலே சென்ற பந்து திருப்பி மடக்கி அடித்தார்.
Ball wide, catch miss இருந்தாலும் அங்கே கிரீஸ் நோ பால் ஆகிருக்குது.
No ball, no ball, no ball.
Two run.
இரண்டு ரன்.
போன பால் ஒரு நோ பால், அதன் காரணமாக இது ஒரு ஃப்ரீ ஹிட்.
மட்டையை சுழற்றினார்.
ஃப்ரீ ஹிட்டை நல்லா யூஸ் பண்ணியிருக்கிறாப்புல.
ஆறு ஆறாக அமையுமா? ஆறு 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 இசை அழகாக
கிரவுண்டுக்கு வெளியில் சிக்ஸ் மதனோட பேட்டில் இருந்து
மடக்கி அடித்தார். மறுபடியும் no ball.
மீண்டும் no ball.
Single Girish no ball.
மொத்தம் இது வரைக்கும்
போல்டுங்க, இருந்தாலும் ஃப்ரீ ஹிட்டு.
போல்டுங்க.
Free ball. அதனால் போல்டு இருந்தாலும் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படாது.
போல்டு ஒரு ரன் வந்திருக்கு.
சிங்கிள்
போல்டு ஆனாலும் ஒரு ரன் வந்திருக்கு.
லெக் திசையிலே வீசப்பட்ட பந்து மட்டை
சரியா மட்டையில் படல. ஒரே ஒரு சிங்கிள்.
சிங்கிள்
மடக்கி அடித்தார். மிட் விக்கெட் ஸ்கொயர் லெக்கு இடையிலே அழகாக ஃபீல்டர் அழகாக தடுத்தார்.
நல்ல ஒரு குட் ஸ்டாப். டூ ரன் ஓடிட்டு இருக்கிறாங்க.
இரண்டு ரன்கள்.
Two run. Dot ball,
மீண்டும் ஒரு நல்ல பந்து.
dot ball, over.
over நிறைவடைகிறது.
C B C C தன்னோட அணிக்காக மூணு ஓவர் முடிஞ்ச நிலைமையில முப்பத்தோரு ரன் எடுத்துருக்காங்க.
ஒரு விக்கெட் இழப்புக்கு முப்பத்தி ஒன்று.
ஒரு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஜிசி மூணு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று, மொத்தம் எட்டு ஓவர்.
ஐபிசிசிக்காக அடுத்த நியூ பவுலர் தமிழ்.
நல்ல பந்துங்க,
நல்ல delivery, dot ball.
நல்லா சாப்பிட்டுதாங்க. இருந்தாலும் இப்போ நான்குங்க.
Ball boundary miss field காரணமாக கைப்பட்டு தான் தட்டி போயிருக்குது.
வீரர்கள் சொல்லலாம். நான்கு ரன் வந்திருக்குங்க.
மதனோட பேட்லேருந்து ஒரு பவுண்டரி.
ஃபீல்டரின் கவனக்குறை. ஓ, நல்ல பந்துங்க. அம்பையர் அவுட் சொல்லிட்டாரு.
ஸ்டெம்பிட் கபில் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. Not out.
பந்து படல, கீப்பர் அடிச்சது.
சிங்கிள்.
அடுத்த பந்து
போல்டுங்க.
அருமை அருமைங்க. பிரேம ஆட்டம் இழக்கிறார். இரண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க.
பிரேம் தன்னோட விக்கெட் வந்து வெளியே போகிறாப்புல. தமிழ் எக்ஸலண்ட்டான ஒரு டெலிவரி.
பதினைந்து
சிபிசிசிக்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் வெள்ளியங்கிரி ஸ்ட்ரைக்கில்.
ஒரு தடுப்பாட்டம்.
Dot ball. Battle சரியாக படல.
திசையிலே செல்கிறது. அங்கு ஃபீல்டர் உள்ள
சிங்கிள்.
ஓவர் நிறைவு பெற்றது.
ஓவர். சிபிசிசி தன்னோட அணிக்காக நாலு ஓவர் முடிஞ்ச நிலைமையில் முப்பத்தி ஏழு ரன் எடுத்திருக்கிறாங்க.
நான்கு ஓவர்களே மீதமுள்ளது.
ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணிக்கிறாங்க. ஐபிசிசிக்காக நியூ பவுலர்
ஐந்து ஓவரை வீச
பார்த்தி நல்லா லைனை பிடிச்சி போட்டிருக்கிறாப்புல.
மட்டையே எறியப்பட்டார்.
Dot ball.
கீப்பரிடமே பால் சென்றது.
ஒரு சிங்கிளுக்கான வாய்ப்பு தான்.
நன்றாக யார்க்கர் முறையிலே வீசப்பட்ட பந்து காலுக்குள்ளே விழுந்தது.
சிங்கிள்.
சரியா மட்டையில படல, ஒரே ஒரு சிங்கிள் தான்.
சிங்கிள்.
லெஃப்ட் சைடில் அடிச்சிருக்காரு, இருந்தாலும் ஒரே ஒரு ரன் தான்.
நல்ல த்ரோ. சிங்கிள்.
மீண்டும் ஒரு நல்ல ஷாட்டுங்க. ஃபீல்டர் பரவாயில்லைங்க, எய்ம் பண்ணி அந்த பந்தை பிடிச்சாரு.
சிங்கிள்.
இல்லைன்னா தலை.
போல்டுங்க.
ஓ, அருமை அருமைங்க, அருமையான பாலுங்க.
பார்த்தி எக்ஸலண்டான ஒரு டெலிவரி.
பார்த்து சூப்பரா பந்து வீசினாரு.
வெள்ளிக்கு
ஐந்து ஓவர்கள் முடிவடைந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்று.
சிபிசிசி தன்னோட அணிக்காக அஞ்சு ஓவர் முடிஞ்ச நிலைமையில் நாற்பத்தி ஒரு ரன் எடுத்திருக்கிறாங்க.
அடுத்த மட்டையாளராக
மூணு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க. சிபிசிசிக்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் ராஜ்.
மூன்று ஓவர்கள் மீதமுள்ளது.
ஐபிசிசிக்காக அடுத்த நியூ பவுலர் பிரசாத்.
அணியின் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்று. திருப்பி அடிச்சிருக்காரு, இருந்தாலும் ஒரே ஒரு சிங்கிளுக்கான தான் வாய்ப்பு தான். இல்லைங்க, இரண்டு ரன் ஓடிக்கிறாங்க.
நல்ல ஒரு backup.
Good running Madan, நல்லா
Two run. Height தான் ஏறுது. பால் கட் ஆகும் குத்துனோனே. நல்ல ஒரு குட் ஸ்டாப். சிங்கிள்.
நல்ல ஒரு பேட்டிங் சொல்லலாம். இருந்தாலும் ஒரே ஒரு சிங்கிள்.
நல்ல ஒரு good stop. Single.
இரண்டு வந்து மட்டையை சொல்கிறார்.
Dot ball.
பத்து
திருப்பி அடிச்சிருக்காருங்க, சிக்ஸா.
ஃபோரா சிக்ஸா?
One pitch boundary மதனோட பேட்டில் இருந்து.
அருமை அருமைங்க, அருமையான பேட்டிங். இப்போ
பால் வைட்.
ஐம்பதுங்க, அணியின் எண்ணிக்கை ஐம்பதை தொடுது.
இறங்கி வந்து மட்டை அப்படியே கொள்கிறார்.
தன்னோட போயிட்டு இருக்குது. பேட்ஸ்மேன் டூக்கு கால் பண்ணியிருக்கிறாங்க.
லெக் விக்கெட் திசையிலே ஒரு ரன் மட்டுமே.
Single over.
Over நிறைவு பெற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை மூன்று விக்கெட் இழப்பிற்கு ஐம்பத்தி ஓரு
C B C C தன்னோட அணி ஆறு ஓவர் முடிஞ்ச நிலைமையில் ஐம்பத்தோரு ரன் எடுத்திருக்கிறாங்க. மூணு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஐபிசிசிக்காக new bowler Tamil, Tamil to Madan. உள்ளே சொருவனு வந்து நல்லா ஃபுல்லாக ஹேக்கர் லென்த்து டூ இடத்துக்கு ட்ரை பண்ணுறாங்க.
சரியா மட்டையில் படல, ஒரு ரனுக்கான வாய்ப்பு தான்.
நல்ல ஒரு த்ரோ, சிங்கிள்.
இந்த பந்தும் சரியா மட்டையில் படலைங்க. ராஜுக்கு ஒரே ஒரு ரன் மட்டும்தான்.
நல்ல ஒரு ஃபீல்டிங், மொத்த கையிலேயே பிடிச்சாப்புல உருண்டு வர்ற பந்தை.
லாங் ஆஃப் ஃபீல்டர்
சிங்கிள்.
அழகாக பாய்ந்து தூக்கி தலைக்கு மேலே தூக்கி அடித்தார். அது நான்கு செல்லுமா? இல்லை. நன்றாக மூன்று
அங்கே பேக்கப் கால்
மூன்று ரன்கள்.
நன்றாக
இல்லை.
அருமையான ரன்னிங் சொல்லலாம்.
பவுன்சர் பந்து
த்ரீ ரன்.
எங்கு எடுத்தாலும் தூக்கி அடித்துள்ளார்.
ஹைட் ஏறுது, அந்த பக்கம் ஆள் இல்லை.
இங்கே கமெண்ட்ரி பாக்ஸ் நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அது நான்கு செல்லுமா? இல்லை இல்லை. அழகான ஃபீல்டிங், அழகான ஃபீல்டிங். சென்ற முறை ஒரு
பிடிச்சி அடிச்சிருந்துருக்கலாம்.
அருமைங்க, அருமை த்ரோங்க. பிடிச்சி அடிச்சிருந்தா அவுட்டு.
நல்லா ஸ்பீடாக இருந்தது த்ரோ, பிடிச்சி அடிக்கலை.
நல்ல ஒரு Throw Naveen.
Two run.
சென்ற முறை ஒரு
Slow ball,
ஒரு அப்பீல் இல்லை, அம்பையர் ஒன்றும் சொல்லலை.
ball wide.
Wide wide அகலப்ப
நல்லா ஹைட் ஏறி இருக்கு.
விலக்கி வந்து பந்தை விலக்கி இருக்கிறார். லாங் ஆன் திசையில் ஒரு ஃபீல்டர் கேட்சை எடுப்பாரா? ஆ, எடுத்து விட்டார், எடுத்து விட்டார்.
டேக்கன்.
அழகான கேட்ச், ரன்னிங் கேட்ச். நல்லா
சிபிசிசிக்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் இடதுகை மட்டை வீச்சாளர் ரஞ்சித் ஸ்ட்ரைக்கில். Tamil to Ranjith. Body out sir.
ஒரு அவுட், சூப்பர் கேட்சுங்க.
Ranjith வந்த வேகத்திலே தன்னோட விக்கெட் வந்து வெளியே போகிறாப்புல.
வந்த ஆட்டம் வந்து வெளியேறாரு.
தமிழ் பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு. சிபிசிசி தன்னோட அணிக்காக ஏழு ஓவர் முடிஞ்ச நிலைமையில் ஐம்பத்தொம்பது ரன் எடுத்துருக்காங்க. ஐபிசிசிக்காக new bowler Naveen. Slow ball, dot ball.
இன்னும் ஐந்து பந்துகள்
Naveen to Madan. தரட தான் போயிட்டு இருக்குது. பேட்ஸ்மேன் டூக்கு கால் பண்ணியிருக்கிறாங்க.
பொறுத்து வந்து பார்க்கலாம்.
லாங் ஆஃப்
ஒரு மிஸ்ஃபீல்டு காரணமாக ஈஸியாக டூ ரன் ஓடுறாங்க.
இரண்டு ரன்கள்,
ஒரு சிறிய தடுமாற்றம் ஃபீல்டிலே, அதனால் ஒரு ரன் அதிகம் இரண்டு ரன்.
டூ ரன். ஒரு பாடி அட்டாக் லெக் பாயில் ரெண்டு ஓவரில் டாட் பால்.
மூன்று பந்துகள் மீதமுள்ளது. அறுபத்தி பத்து பந்து. நல்ல ஒரு பந்து தான் சொல்லணுங்க.
உள்ளே சொருவனை வந்து டாட் பால்.
இன்னும் இரண்டு பந்துகள்.
மீண்டும் ஒரு நல்ல பந்துங்க.
எக்ஸலண்ட் டெலிவரிங்க. Naveen back to back dot பாலாக கொடுத்துருக்கிறாரு.
அறுபத்தி ஒன்று தான்.
இப்போ வரைக்கும் ரெண்டு ரன் மட்டும் தான் கொடுத்துருக்கிறாரு. வீசிட்டு இருக்கிறது ஃபஸ்ட் இன்னிங்ஸோட கடைசி ஓவர்.
அறுபத்தி ஒன்று.
இது வரைக்கும் ரெண்டு ரன் தான் கொடுத்துருக்கிறாரு. நல்ல எக்ஸலண்ட்டான ஓவர் நவீன் கையிலேருந்து. நவீன் டு மதன், ஃபஸ்ட் இன்னிங்ஸோட கடைசி ஓவர், கடைசி பந்து. இதுவும் டாட் பாலுங்க. ரெண்டு ஓவருக்கு ட்ரை பண்ணுறாங்க, ரன் அவுட்டுங்க.
மீண்டும் மிஸ் செய்தார். அவுட், ரன் அவுட். பைசோட முயற்சித்தனர், ஆனால் ரன் அவுட்.
ரெண்டே ரனில் நிப்பாட்டி கொடுத்துருக்கிறாப்புல நவீன், ஐபிசிசியோட பவுலர்.
அறுபத்தி ஒன்று எடுத்தால் வெற்றி.
சிபிசிசி தன்னோட அணிக்காக எட்டு ஓவர் முடிஞ்ச நிலைமையில் அறுபத்தி ஒரு ரன் எடுத்திருக்கிறாங்க.
அவுட்டான பேட்ஸ்மேன் நேம் என்னங்க? ரன் அவுட் ஆன ஒரு பேரு மணி.
ஐபிசிசி வெற்றி பெற எட்டு ஓவருக்கு அறுபத்தி ரெண்டு ரன் எடுக்கணும்.
இறுதியாக மைசோட மணி.
பொறுத்து வந்து பார்க்கலாம். ஹாய் நண்பா, தம்பம் மெமோரியல் ட்ராஃபியோட ரெண்டாவது வாரத்தில் இப்போ மேட்ச் வந்து ஐபிசிசி சிபிசிசி ரெண்டு இதுக்கும்
அம்பையர் சுரேஷ், அம்பையர் சுரேஷ்.
அம்பையர் சுரேஷ், லெக் அம்பையர் பாண்டி,
மேட்ச்சு. இதில் வந்து ஐபிசிசி வந்து சேசிங் இறங்கிட்டாங்க. ஐபிசிசிக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேன் பிரகா ஸ்ட்ரைக்கில், நான் ஸ்ட்ரைக்கில் வந்து கார்மேகம்.
நடுவர்கள் Pandi.
சிபிசிசிக்காக first over power play over வீச வந்துருக்கிறப்பல இப்ராஹிம். கேட்ச் எடுத்திருக்கலாம், நல்ல try,
அழகான அழகான ட்ரைக்கு ஆடினார். ஆனால் அந்த
good stop, dot ball.
try செய்தார்.
Ball cut ஆகும், நல்ல ஒரு ஸ்டாப்,
பாயிண்ட் திசையிலே சென்றது.
சிங்கிள். இப்ராஹிம் டு கார்மேகம்,
அழகாக உள்நோக்கி வந்த பந்து ஆஃப் சைடை தட்டிவிட்டார்.
நல்ல ஒரு good stop, dot ball,
Run எடுக்கும் வாய்ப்பில்லை. நல்ல உயர்ந்து வந்த பந்து
excellent delivery, dot ball. அப்படிங்கிறது தான் போகுது.
அழகாக ஆஃப் செய்து பாயிண்ட் திசையிலே தட்டிவிட்டார். அது நான்குக்கு செல்லுமா? சென்று விட்டது. நான்கு நான்கு.
பால் பவுண்ட்ரி, பேட்டிப், கேட்ச் மிஸ்ஸுங்க,
மீண்டும் அதே செய்து கட் செய்து முயற்சித்தார். கீப்பரிடம் சென்றது.
டாட் பால்,
கீப்பர் பந்தை விட்டுவிட்டார்.
ஓவர். ஐபிசிசி தன்னோட அணிக்காக ஒரு ஓவர் முடிஞ்ச நிலைமையில அஞ்சு ரன் எடுத்திருக்கிறாங்க, விக்கெட் எதுவும் இல்லை.
ஐந்துக்கு நோலாஸ்.
சிபிசிசிக்காக இரண்டாவது ஓவர் கடைசி பவர் பிளே ஓவர் வீச வந்துருக்கிறப்பல மணி.
இரண்டாவது ஓவர் முதல் பந்து பிரகாஷ்
ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது ஐபிசிசியோட பேட்ஸ்மேன் பிரகா. ஆளே இல்லாத பக்கத்தில்
மடக்கி அடித்துள்ளார். மிட் விக்கெட்டிலே தலைக்கு மேலே ஷாட் மிட் இருந்தார்.
பவுண்ட்ரி பிரகாவோட பேட்டில் இருந்து.
இருந்தாலும் அரு
நல்லா கவர்ஸுக்கு மேலே
அழகான
பிரகாவோட பேட்லேருந்து ஒன் பிச் பவுண்ட்ரி.
தட்டினார். மடக்கி அடித்தார். பத் ஆறை தொட்டது.
கிரவுண்டுக்கு வெளியில் சிக்ஸ் பிரகாவோட பேட்லேருந்து.
நல்ல
ரெண்டாவது ஓவரில் மூணு பந்து வீசின நிலமையில் பிரகாவோட பேட்லேருந்து பேக் டு பேக் ஹிட்டிங், ரெண்டு பவுண்ட்ரி, ஒரு சிக்ஸு. இது ஃபோர்த் பால்.
ஃபோர்த் பாலும் கவர்ஸுக்கு தலைக்கு மேலே ஒன் பிச் பவுண்ட்ரி பிரகாவோட பேட்லேருந்து.
மீண்டும் தூக்கி அடித்தார். அது என்ன ஆறா நான்கா? நான்கு. அதே திசையில் சென்ற பந்து
பால் வைட்.
லெக் திசையில் வீசப்பட்ட பந்து வைடா. ரீச் அப்படிம்பார்கள். ஆஃப் சைடு அப்படி வீசப்பட்ட பந்து நான்
அரைக்குழியில் அடிச்சு போட்ட பந்து அதை மறுபடியும் ஒரு பவுண்ட்ரி அடிச்சிருக்கிறாப்புல பிரகாவோட பேட்லேருந்து.
இந்த ஓவரில் வரும் அதே போல் பந்து, அதே ஷாட், அதே நான்கு.
கிரவுண்டுக்கு வெளியில் சிக்ஸ் பிரகாவோட பேட்லேருந்து.
ஆறு நான்கு ஆறு.
ஓவர்.
பிரகா அருமையாக அடிக்கொண்டிருக்கிறார்.
ஐபிசிசி தன்னோட அணிக்காக ரெண்டு ஓவர் முடிஞ்ச நிலைமையில முப்பத்தி நாலு ரன்கள் எடுத்திருக்கிறாங்க. விக்கெட் எதுவும் இல்லை. சிபிசிசிக்காக மூணாவது ஓவர் வீச வந்திருக்கிறாப்புல இப்ராஹிம். இவர் ஃபஸ்ட் ஓவரில் அஞ்சு ரன் மட்டும் தான் கொடுத்தாரு. இந்த ஓவர் வெயிட் பண்ணி பார்ப்போம். தரையோட தான் போயிட்டுருக்குது.
ஸ்கொயர் லெக் திசையிலே அடித்துள்ளார். ஃபீல்டர் உள்ளார். ஒரு ரன் மட்டுமே.
Single. Ibrahim to Praka. Gap shot, ball boundary பிரகாவோட பேட்லேருந்து.
அடித்தார் அங்கே அருமையான shot. அழகான பந்து, காலுக்குள்ளே யார்க்கர் மூலம் வீசப்பட்ட பந்து
ஸ்டிக்கில் பட்டுருச்சு. நல்ல ஒரு த்ரோ, விக்கெட்.
அடித்து விட்டது. ரன் அவுட் நிலையில் அழகாக ஃபீல்டர் தட்டிவிட முயற்சித்து
கார்மேகம் தன்னோட விக்கெட்டை வந்து வெளியே போகிறாப்புல. ஐபிசிசிக்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் நவீன் ஸ்ட்ரைக்கில்.
மட்டையை சுழற்றினார். லெக் சைடிலே ஆறா ஆறு ஆறு ஸ்கொயர் லெக்லே இரண்டு காலம் தலைக்கு மேலே ஆறு.
கிரவுண்டுக்கு வெளியில் வந்த முதல் பாலே நவீனோட பேட்லேருந்து ஒரு சிக்ஸ்.
அழகான பந்து அருமையாக தட்டிவிட்டார்.
ரெண்டு கொண்டு வாய்ப்பா இல்லை, த்ரோவே வைக்கல.
ஒரு ரன்.
சிங்கிள்
மட்டையை சுழற்றினார். ஸ்கொயர் லெக் திசையிலே ஃபீல்டில் தடுமாற்றம்.
சிங்கிள் ஓவர்.
அறுபத்தி இரண்டு.
ஐபிசிசி தன்னோட அணிக்காக மூணு ஓவர் முடிஞ்ச நிலைமையில் நாற்பத்தி ஏழு ரன் எடுத்துருக்காங்க. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க. சிபிசிசி அணிக்காக அடுத்த பவுலர் வெள்ளியங்கிரி.
ஒன்பது ரன்கள் மட்டுமே தேவை. இருபத்தி ஒன்பது பந்துகள் மீதமுள்ளது. வெள்ளிங்கிரி நான்காவது ஓவரை வீச வந்துள்ளார். வெள்ளிங்கிரி மட்டையை சுழற்றினார். அதுவும் ஆறா ஆறு.
கிரவுண்டுக்கு வெளியில் சிக்ஸ். ஐபிசிசி தன்னோட அணி வெற்றி பெற இன்னும் ஒம்பது ரன் எடுத்தாங்கன்னா மேட்ச் வின் பண்ணி அடுத்த சுற்றுக்கு போகிறாங்க.
நான்காவது ஓவர் இரண்டாவது பந்து
இந்த மேட்ச்சில் வின் பண்ணுற டீம் அடுத்ததாக வெற்றி சிசி கூட மோதுறாங்க. ஹைட்டு தான் ஏறி இருக்குது.
இறங்கி வந்து மட்டையை சுழற்றினார். கேட்சாக வாய்ப்பு.
பிரேம் வந்தாப்புல பிரகா தன்னோட விக்கெட்டை வந்து வெளியே போகிறாப்புல.
அருமையாக கேட்ச். அழகாக தடுத்து விட்டார். ஃபீல்டர்
ஐபிசிசிக்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் நந்தா ஸ்ட்ரைக்கில்.
முதல் பந்து
டாட் பால்,
ஆஃப் சைடில் தட்டிவிட்டார். நான்கா ஆறா? நான்கை கடக்கும் என்று நினைக்கிறேன்.
பால் பவுண்ட்ரி நந்தாவோட பேட்டில் இருந்து.
நான்கு நான்கு ரன்கள் மட்டுமே தேவை.
ஹைட்டு தான் ஏறி இருக்குது. இன்னும் அஞ்சு ரன் டூ வின்.
பந்து நேராக மேலே சென்று மிட்விக்கெட்டிலே வந்தது. ஒரு ரன்
ஸ்கோரே ஓடல.
ஓடவில்லை.
இந்த ஓவரில் லாவன் டெலிவரி ஹீட்டிங் இருக்குது.
ஒரு பந்து மிச்சமுள்ள நான்காவது ஓவரில்
சிக்ஸ் அடிக்கணுங்கிறதுக்காக ரன் ஓடவே இல்லை. பெரிய ஹீட்டிங்க்கு தான் வெயிட் பண்ணுறாங்க. வின்னிங் ஷாட் வந்து சிக்ஸ் அடிக்கணும்னு இருக்கிறாங்க.
தூக்கி அடித்தார். ஆறை தொடுமா? ஆறு ஆறு.
கிரவுண்டுக்கு வெளியில் சிக்ஸ் நந்தாவோட பேட்லேருந்து.
அருமையான
இந்த சிக்ஸோட ஐபிசிசி தன்னோட அணி வெற்றி பெற்று அடுத்த சுற்றுக்கு உள்ளே போகிறாங்க.
இந்த போட்டி.
Audio Jungle.